ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சித்தார்த் பொம்மை சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராணி வந்து அவங்க காட்டுக்குள்ளே நடந்து வந்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு படம் எதுல இருந்து இடைஞ்சல் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா ராணி தலையில் இருக்கிற பானை வந்து கீழே போடுறதுக்காக வரும்போது கரெக்டாக ஒரு 4-5 சாமியார் வராங்க. அப்போ அந்த பானை வந்து அவங்க வாங்கிடுதாங்க. அதுவும் இல்லாமல் ராணி வந்து அதாவது எனக்கு முடியல, எனக்கு ரொம்பவே வந்து அதாவது தூக்கம் தூக்கமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு கீழே விழுறதுக்காக போகவும் உடனே வந்து அவங்க வந்து தாங்கி பிடிக்கிறாங்க. உடனே வந்து அவங்க செக் பண்ணுறாங்க. அதாவது காலில் என்னமோ அடிபட்டிருக்குதுன்னு சொல்லும் போது இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு அப்படிங்கிறாங்க. உடனே அந்த காலில் வந்து அந்த கெட்டை வந்து அவங்க கழட்டிட்டு பார்க்குறாங்க. ஐயோ இது என்னதுமா அப்படின்னு சொல்லும் போது அப்போ மற்ற சாமியார்கள் வந்து என்னன்னு சொல்லி கேட்கும் போது இது வந்து நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிறது தான் இப்படி கடிச்சிருக்குது, இது கொடிய விஷமாக்கும் அப்படின்னு சொல்லவும் இதனாலதான் ராணியோட உடம்பு ஃபுல்லாவே விஷமா மாறிடுச்சுது அப்படின்னு இந்த சாமியார் சொன்னதுமே ராணி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னுடைய உடம்பு வந்து இந்த மாதிரிக்கு மாறினதை வச்சு நினச்சி நான் கவலைப்படலை, ஆனால் இந்த பூஜை வந்து பாதிலே நின்று போயிருது. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய தாடிக்காரனையும் என் குழந்தையும் காப்பாற்றணுமே, நான் என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு ராணி வந்து அழுதுட்டு இருக்கவும் உடனே அந்த சாமியார் சொல்கிறாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, நீ வர வேண்டிய இடத்துக்கு வந்துக்கிட்ட, அது மட்டும் இல்லாமல் நீ ஃபஸ்ட்டு தீர்த்தம் தண்ணிக்குள்ளே அந்த பூஜையை வந்து சரியான இடத்துல வந்து தான் முடிச்சிருக்கிற, நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு அந்த தீர்த்தம் தண்ணியும் கிடைக்கும், அதே மாதிரிக்கு உன் உடம்புல உள்ள அந்த விஷத்தையும் நம்ம இறக்கிறல அப்படின்னு சொல்லவும் என்ன பண்ண போறீங்க சாமி அப்படின்னு சொல்லும் போது உடனே அந்த நெளிஞ்சிட்டு இருக்கிறத வந்து வரவழைச்சிருந்தாங்க. வரவழைச்சதுமே நீ தான் ஆத்தா எப்படியாவது வந்து அந்த விஷத்தை முறிச்சு எடுக்கணும்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா அந்த விஷத்தை ஃபுல்லாக அது வந்து எடுத்துருது. இதனால ராணியும் நிறைய பழிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் தீர்த்தம் தண்ணியும் வந்து அவங்க ராணி கையில கொடுக்கவும் அதை பார்த்துட்டு ராணி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இப்படி பல இடைஞ்சல்கள் வருமா, ஆனாலும் நீ சோர்ந்து போயிடாம உன்னுடைய பரிகார பூஜையை நீ தொடர்ந்து நடத்தணுமா, உனக்காக நாங்கள் எல்லாருமே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லவும் ராணி அதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. எனக்கு நம்பிக்கை வந்துருச்சுது, என்னுடைய தாடிகாரனை காப்பாற்றக்கூடிய நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா இந்த விஷயம் எல்லாம் கமண்டலத்துக்கு தெரிஞ்சு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்குது, ராணிக்கு நம்ம வந்து எல்லா இடைஞ்சலும் கொடுத்துட்டு இருக்கிறோம், ஆனாலும் வந்து ஏதோ ஒரு சக்தி வந்து அவளை காப்பாத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமண்டலம் வந்து அதிர்ச்சியோடு இருக்கவும் அப்போ வந்து சாவித்திரி சொல்றாங்க, போச்சு உன்னை நம்பிட்டு வந்தது எல்லாமே வீணா போச்சுது, நீ ஏதாவது பண்ணி அந்த ராணியோட கதையை முடிச்சிருவ, அதோட அந்த குடும்பம் வந்து பழி தீர்த்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சேன். ஆனா நீ என்னன்னா நீ என்ன பண்ணாலும் சரிதான், அந்த ராணி அதை எல்லாத்துல இருந்தா உடச்செறிஞ்சிட்டு அவ நினைச்சதெல்லாம் அவ சாதிச்சுட்டு இருக்கிறா போச்சு அப்படின்னு சொல்லி சாவித்திரி வந்து கமண்டலத்தை போட்டு திட்டிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் ஒளிஞ்சு நின்று அவங்க பார்த்தோம்னா ஜான்சியும் பத்மநாபும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இது என்னங்க சார் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கும்போது ஆமா மேடம் இவங்களுடைய வேலையே இதுதான் அப்படிங்கவும் சரி தமனா மனோ அதுக்கப்புறமா ரகுரன் இவங்க மூணு எங்க ஆளை காணல, சாவித்திரி தானே அங்க நின்றுட்டு இருக்காங்க அப்படிங்கவும் கண்டிப்பா அவங்க 3 பேரும் இருக்கிற இடத்துக்கு சாவித்திரியே போவா, அப்போ அவங்கள நம்ம கையங்குளமா பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா நம்பூதிரியை தான் காட்டுறாங்க. நம்பூதிரி வந்து அப்படியே தூங்குன மாதிரிக்கு ஆயிருந்தாங்க. இது எல்லாமே வந்து மனோவும் கமண்டலமும் போட அந்த பூஜையில தான் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தாத்தா பாட்டி மலர் தர்சினி தாமரை இவங்க எல்லாரையும் வந்து அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டுட்டு வந்துருந்தாங்க. எல்லாருமே வந்து அவங்க அனுப்புன அந்த அதாவது தீய சக்தியாக தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அதனால நம்பூதிரி தூங்குனதுமே இவங்க எல்லாரும் சந்தோஷப்பட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பரிகார பூஜையை பண்ணுறதுக்காக பூஜையை பண்ணிட்டு இருக்கிற அந்த ராணி எப்படி இதெல்லாம் பண்ணிடுவான்னு பார்க்கலாம். அது எல்லாத்துக்கும் உன்னுடைய பூஜை தானே வந்து துணையாக இருக்குது. இப்போ உன்னையே தூங்க வச்சாச்சு, இன்னும் எங்கே இருந்து பூஜை பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 5 பேரும் வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கவும் அப்போ அந்த நேரம் கரெக்டாக பார்த்தோம்னா ஜாய் பொம்மை வருது. ஜாய் பொம்மை பார்த்ததுமே ஐயோன்னு சொல்லிக்கிட்டு இவங்க நடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. நம்பூதிரி இந்த மாதிரிக்கு கீழே வந்து தூங்கிட்டாரு, என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அதிர்ச்சி அடைவோம். உடனே ஜாய் பொம்மை பார்த்தோம்னா என்னாச்சு இவருக்கு அப்படிங்கும்போது என்னன்னே தெரியல ஜாய், அவர் திடீர்னு இந்த மாதிரிக்கு விழுந்துட்டார் அப்படின்னு வந்து பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கும் போதே சரி அவருக்கு வந்து முகத்துல தண்ணியை தெளிங்க அப்படிங்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா தண்ணியை தெளிக்கிறதுக்காக தாமரை எடுக்க போகும்போது உடனே வந்து தர்சினி அந்த அதாவது அந்த கலசத்துல வந்து தண்ணி இருக்குதுல்ல, அந்த தீர்த்தம் தண்ணியை வந்து அவர் முகத்துல தெளி அப்படின்னு ஜாய் பொம்மை சொல்லவும் இதை கெட்டதுமே தாமரை அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ அந்த தண்ணியை தெளிச்சாக்கி கண்டிப்பா வந்து அவருடைய கதை முடிஞ்சிரும். ஆனா அந்த ஜாய் பொம்மை என்னன்னா கலசத்துல உள்ள தண்ணியில தெளிக்க சொல்லுது, என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தர்சினி வந்து அந்த தீர்த்த தண்ணி எடுத்து அவங்க நம்பூதிரி முகத்துல தெளிக்கவும் நம்பூதிரி எந்திரிச்சிருந்தாங்க. எந்திரிச்சதுமே உடனே இவங்க எல்லாத்தையுமே பாக்குறாங்க. என்ன நம்பூதிரி இப்படி கீழே விழுந்துட்டீங்க அப்படின்னு சொல்லும் போது என்னன்னு தெரியல அப்படி கீழே விழுந்துட்டு அப்படிங்கிறாங்க. அப்ப ஜாய் பொம்மை சொல்றாங்க, நம்பூதிரி நீங்கள் என்ன ஆனாலும் சரிதான், இந்த பூஜையை வந்து நீங்கள் பாதியிலே நிறுத்திடக்கூடாது, நீங்கள் இந்த பூஜையை ஆரம்பிங்க, அப்போ தான் ராணிக்கு எந்தவித ஆபத்தும் வராமல் இருக்கும் அப்படின்னு சொல்லவும் உடனே நம்பூதிரி சொல்கிறாங்க, ஆமாம் ஜாய் நீ சொல்கிறது கரெக்டு தான், அந்த பூஜையை மட்டும் நான் நிறுத்திட்டோம்னா கண்டிப்பாக வந்து ராணியோட பரிகார பூஜை பாதியிலே நின்று போயிடும், அதுக்கப்புறமா சித்தார்த்தை நம்மளால் காப்பாற்றவே முடியாது, அவளுக்கு தீர்த்தம் தண்ணி எல்லாமே கிடைக்கணும்னா அங்கேருந்து பூஜை நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பூதிரி வந்து பூஜையை பண்ணுறதுக்காக கண்டினியூ பண்ணுறாங்க. இதை பார்த்துட்டு தாத்தா பாட்டி அதுக்கப்புறமா தர்சினி இவங்க எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இந்த பூஜையை பாதியில முடிக்கிறதுக்காக தான் நம்பூதிரி நம்ம தூங்க வச்சோம், ஆனால் அந்த ஜாய்பொம்மை வந்து இப்போ பாதியில் இருந்த பூஜையை இப்போ கெடுத்துட்டு இப்போ வந்து திரும்பவும் வந்து தொடங்குற மாதிரிக்கு பண்ணிடுச்சுதே, ஃபர்ஸ்ட் இந்த ஜாய்பொம்மை ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே நினச்சிட்டு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா வந்து அவங்க கமண்டலத்தை தான் காட்டுறாங்க. கமண்டலம் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க நீங்கள் நினைக்கிற மாதிரிக்கு எதுவுமே தப்பாக நடக்கலை, இப்போ வேணா ராணி என்கிட்ட இருந்து தப்பிச்சிருக்கலாம், ஆனால் இன்னும் 4 திருத்தந்தனி அவளுக்கு வந்து வரணும், அது கண்டிப்பாக வரவிடாமல் தடுக்கிறதுக்காக நான் அடுத்து நான் என்ன பண்ண போகிறோம் பாருங்க, இதில் இந்த கட்டுப்பாட்டுல இருந்து அவள் கண்டிப்பாக இவளால் வந்து தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லவும், ஆமாம் நீ சொல்றதெல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் கடைசியில் என்ன பார்த்தோம்னா ராணி நினைக்கிறதுனா நடந்து முடியுது அப்படிங்கும்போது இந்த தடவை வேணா அவள் ஜெயிச்சிருக்கலாம், ஆனால் அடுத்த தடவை கண்டிப்பாக அவள் ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு கமண்டல வந்து ரொம்பவே ஆக்ரோஷத்தோட அந்த மந்திர சக்தியை வந்து அவங்க தொடங்குறாங்க. இதை பார்த்துட்டு சாவித்திரி சொல்றாங்க, இங்க பாரு இந்த தடவை கண்டிப்பா ராணி நினைக்கிறது நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ஜான்சி ரகுவரன் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.